ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் குட் ஈவினிங் ஒரு சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு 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 இது விஷயத்தை பண்ணோம்னா ஒரு எனர்ஜியாக இருக்கும் ஒரு உடம்புக்கும் நல்லது ஒரு ஹெல்த் வைஸ் நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அது என்னன்னா பருத்தி பால் ஸோ இது வந்து எதுலேருந்து பண்ணுறதுனா பருத்தி கொட்டையிலேருந்து பண்ணுறது ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வந்து நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து செய்ய போகிறோம் வாங்க போய் பார்க்கலாம் எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா நம்ம பருத்தி பால் செய்ய போறோம் இதுல என்னென்ன சேர்த்திருக்கமா சொல்லுங்க இதுல என்ன சேர்க்க போறோம்னா முதல்ல வந்து பருத்தி விதைய நேற்று நைட்டே ஊற வச்சு வச்சாச்சுப்பா அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளம் ஒரே ஒரு ஸ்பூனு பச்சரிசி மாவு தண்ணியா கலக்கி வச்சுக்கணும் லைட்டா ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பவுடர் அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காயும் ஒரு கொஞ்சோண்டு பீஸு சுக்கையும் இடிச்சு அதை தனியாக வச்சிருக்கிறேன் இப்போ வெள்ளத்தை இதுக்கு தேவையான வெள்ளத்தை எடுத்து பொடிச்சு வச்சிருக்கிறேன் இப்போ நம்ம பருத்திப்பால் தயார் பண்ண போறோம் தயார் பண்ண முன்னாடி இந்த பருத்திப்பால் சாப்பிட்றதுனால என்ன நன்மைங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த பருத்திப்பாலெல்லாம் எல்லாம் நம்ம மாதிரி சிட்டியில் வளர பீப்புள்ஸ்லாம் எல்லாம் செய்யவும் தெரியாத வந்து சாப்பிட்டுருக்க மாட்டாங்க கொஞ்சம் ரூரல் பீப்புள்ஸ் வில்லேஜ்ல இருக்கும்போது இதை காலையில நம்ம டீ காஃபி குடிக்கிற மாதிரி இந்த ரெய்னி சீசன்ல இதை குடிப்பாங்க அவங்க உடம்புக்கு நல்ல ரொம்ப சக்தி எதிர்ப்பு சக்தி வரும் குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம் ஏன்னா இதுல வந்து பருத்தி விதை இருக்கு இல்லையா அதை ஊற வச்சு அதை ஆட்டுறோம் அதை ஆட்டி அதுல உள்ள எசன்ஸ் அந்த பால் இல்லையா அதை புழிஞ்சு அதோட நம்ம வந்து கொஞ்சோண்டு பா வந்து பச்சரிசி மாவு கலந்து வச்சிருக்கோம்னா அதையே சேர்த்து நல்லா கிண்டி அது கொதிச்சு வர்றப்போ இந்த தேங்காய் பால் அத இடிச்சு அதை வடிகட்டி ஊத்துறோம் அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் அப்புறமா கடைசியா இறக்க போகிறப்போ இது சுக்கு மிளகு தூளை போட்டு சுக்கு ஏலக்காய் தூளை போட்டுட்டு கடைசியா வெள்ளம் போட்டு இறக்க போகிறோம் நம்மகிட்ட இப்போ இப்ப வெள்ளம் தான் இருக்கு நாட்டு சர்க்கரையும் போடலாம் கருப்பட்டியும் போடலாம் இது ரொம்ப நல்லது இதுல உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சளி தொந்தரவு இல்லாமல் வர சளி தொந்தரவாக சரி பண்றதுக்காக குழந்தைகள் முதல் பெரியவங்க வயதானவங்கோடு இதை சாப்பிடலாம் ரொம்ப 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 நல்லது ஹெல்தி ஃபுட்டு இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா வாங்க நான் முதல்ல மிக்ஸி எடுத்து வச்சு மிக்சியில பருத்தி இதை ஊற வச்சு வச்சுக்க நேத்திக்கு அத போட்டு நான் கிரைண்ட் பண்ண போறேன் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்

இப்போ இந்த பால் செஞ்சோம் அப்படின்னா இந்த காலை நேரத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லது காலையில் எழுந்து டீ காஃபிக்கு பதிலாக இந்த பருத்திப்பாலையே நம்ம டீயாக கருவிக்கலாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு எதிர்ப்பு சக்திங்கிற குழம்புகளுக்குலாம் காய்ச்சல் சளி எதுவுமே வராது அந்த மாதிரி ஒரு ஒரு இன்கிரீடியன்ஸ் இது எல்லாமே நம்ம சேர்க்குறோம் ஏன்னா மஞ்சள் பூ இது கருப்பட்டி அந்த பா பணம் அந்த பருத்தி வரையோட சாறு எல்லாமே சேர்ந்து விற்கும் போது நல்ல சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியா இருக்கும் உடல் உறுதியாகவும் ரொம்ப நல்லது செய்து பாருங்க எல்லாரும் பால் ஈவினிங் ஒரு அருமையான ஒரு ட்ரிங்க் இது எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு நன்றி